இந்திய கடற்படை ஒரு சாதாரண கடற்படை இல்லை. எந்த நாடுகள் கூடயும் கம்பேர் பண்ண முடியாத ஒரு புது அப்டேட்டை இந்திய கடற்படை பண்ண போகிறாங்க. அடுத்த பத்து வருஷத்தில் இந்திய கடற்படை பண்ணுற முக்கியமான அப்டேட்ஸை பற்றி பார்க்கலாம் கைஸ் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கைஸ் போன வீடியோவில் இந்தியாவோட மல்டி ஸ்டேட்டிக் ரேடாரை பற்றி பேசியிருக்கோம். இந்த ரேடாரால் ஸ்டெல்த் விமானங்களை வந்து கண்டுபிடிக்க முடியும். என்னதான் கைஸ் இந்தியா கிட்ட ஒரு ஸ்டெல்த் விமானம் இப்போதைக்கு இல்லைனாலும் நம்மளோட எதிரிகளோட ஸ்டெல்த் விமானங்களை வந்து நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த மல்டி ஸ்டெடிக் ரேடாரை பற்றி ஃபுல் வீடியோ வேணும்னா லிங்க் மேலே இருக்குது கைஸ், மறக்காமல் பார்த்துருங்க. இப்போ நம்ம டாபிக் குள்ளே போகலாம். பதினேழு புது போர்க்கப்பல்கள், ஒன்பது ஹை ஸ்பீடு சப்மரீன்ஸ், மொத்தமாக ரெண்டு புள்ளி நாலு லட்சம் கோடி மதிப்பில் இந்திய கடற்படை அப்டேட் பண்ண போகிறாங்க. இந்திய கடற்படை ஒரு பெரிய மாளிகையே கட்ட போகிறாங்க கைஸ் கடலில். நம்ம கடற்படையில் இருக்கிற பழைய போர்க்கப்பல்களை ஒதுக்கிட்டு அதுக்கு பதிலாக அதிநவீன போர்க்கப்பல்களை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிக ரேஞ்ச், அதிக தாக்கம், அதோட ஸ்டெல்த் டெக்னாலஜி, இது எல்லாமே உள்நாட்டிலேயே உருவாக்க போகிறாங்க. எதுவுமே நம்ம வெளிநாட்டிலேருந்து வாங்க போகிறதில்ல. ரெண்டு புள்ளி நாலு லட்சம் கோடிக்கு என்னென்ன போர்க்கப்பல்களை அப்டேட் பண்ண போகிறாங்க, என்னென்ன போர்க்கப்பல்களை புதுசாக வாங்க போகிறாங்கன்னு பார்க்கலாம் guys. First project seventeen B எழுபதாயிரம் கோடிக்கு ஏழு டெஸ்ட்ராயர்ஸை கட்ட போகிறாங்க. ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஒன் எழுபதாயிரம் கோடிக்கு ஆறு மாடர்ன் சப்மரீன்ஸ் உருவாக்க போகிறாங்க. ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் முப்பத்தி ஆறாயிரம் கோடிக்கு மூணு ஸ்கார்பியன் சப்மரீன்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டீசல் எலக்ட்ரிக் அட்டாக் சப்மரீன்ஸ், இதால் வந்து ரொம்ப நேரம் கடலுக்குள்ளே இருக்க முடியலையானாலும் இது ஒரு அட்டாக் சப்மரீன். எதிரியோட கடற் எல்லைக்குள்ளே போய் இதால் அட்டாக் அட்டாக் பண்ணிட்டு திரும்ப வர முடியும். ஒரு போர்க்களத்தில் கைஸ் இந்த மாதிரி சப்மரீன் வந்து ரொம்பவே முக்கியம் ஒரு கடற்படைக்கு. அடுத்தது கைஸ் என்ஜிசி முப்பத்தி ஆறாயிரம் கோடிக்கு எட்டு நெக்ஸ்ட் ஜெனரேஷன் கப்பல்களை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இது இந்திய கடற்படையோட ஒரு முக்கியமான அப்டேட். இதெல்லாம் நம்ம எதுக்கு பண்ணுறோன்னா சீனாவோட ஆதிக்கத்தை குறைக்கிறதுக்கு தான். சீனாவோட முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு போர்க்கப்பல்களை எதிர்க்கிறதுக்கு தான் இந்தியா ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ளே நூற்றி எழுபத்தி அஞ்சு வார்ஷிப்ஸை ரெடியாக வச்சுருக்கணும். ஓகே கைஸ், நம்ம இப்போ இருக்கிற பழைய போர்க்கப்பல்களை வச்சே நம்மளால் சீனாவை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா வந்து கைஸ் நம்ம கடற்பகுதியிலையும் நம்ம கடற்படைக்கு பக்கத்தில் இருக்கிற சர்ஃபேஸ்லேயும் வந்து கைஸ் என்ன ஒரு பிரச்சனையானாலும் நம்ம கடற்படை போய் நிற்கும். சீனாவோட கடற் எல்லைக்கு உள்ளே இருக்கிற போர்க்கப்பல்களுக்கு என்ன பிரச்சனையானாலும் நம்ம கடற்படை தான் கைஸ் போய் நிற்குது. அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் நம்ம கடற்படை, உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம கடற்படை வந்து நேட்டோ நேவிக்கு ஈக்குவலாக நம்ம கடற்படையை வச்சுருக்கோம். எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் எந்த ஒரு ஆயுதங்கள் வேணும்னாலும் அதை வந்து ஒன்று உள்நாட்டிலேயே தயாரிக்கிறாங்க, இல்லைன்னா வெளிநாட்டிலேருந்து வாங்கி ஃபஸ்ட்டு நம்ம கடற்படையை அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம கவர்மெண்ட் மட்டும் இதை அப்டேட் பண்ணுறதில்ல, கடற்படையில் இருக்கிற முக்கியமான ஆஃபீஸர்ஸும் கரெக்டாக வேலை செய்கிறதுனால தான் கைஸ் நம்ம கடற்படை வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ கைஸ் நம்ம விமானப்படை மாதிரி இல்லை நம்ம கடற்படை. நம்ம ஐஏஎஃப்க்கு வந்து விமானங்கள் வர்றதுக்கு ரொம்ப டிலே ஆகிக்கிட்டே இருக்குது. இன்னும் வந்து அவங்களுக்கு விமானங்கள் கிடைக்கிறதில்ல. ஆனால் வந்து நம்ம கடற்படை இதை வந்து கரெக்டாக பார்த்து போர்க்கப்பல்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
நம்ம பழைய போர்க்கப்பல்கள் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நம்மளுக்கு நம்ம கடற்படைக்கு போர்க்கப்பல்கள் ரெடியாக வச்சுருக்காங்க. ஏற்கனவே கைஸ் நம்மக்கிட்ட இருக்கிற பன்னெண்டு சப்மரீன்ஸை வச்சு ஈஸியாக வந்து நம்மளால் சைனாவையும் பாகிஸ்தானையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இது ஒரு சாதாரண டிஃபென்ஸ் அப்டேட் இல்லை, இது ஒரு நேவி ரெவல்யூஷன். இந்திய கடற்படையோட வளர்ச்சி நேட்டோக்கு ஈக்குவலாக இருக்குது. இதை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம ஒத்துக்கணும். இந்திய கடற்படை இப்போ எந்த ஒரு போர் வந்தாலும் சைனாவையோ இல்லை பாகிஸ்தானையோ கண்ட்ரோல் பண்ண ரெடியாக இருக்காங்க. நம்ம செந்தூர் ஆப்ரேஷனில் என்னென்னா கைஸ், நம்ம எல்லாரும் வந்து இந்திய விமானப்படையை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இந்திய கடற்படை சைலண்ட்டாக வந்து ஒரு பெரிய வேலையை செஞ்சுருக்கு. அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஒருத்தர் கமெண்ட் பண்ணாலும் போதும், நான் அந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். Bye, good night. நம்ம போன வீடியோவில் இந்தியாவோட மல்டி ஸ்டடிக் ரேடாரை பற்றி பேசியிருக்கோம். என்னதான் கைஸ் இந்தியா கிட்ட ஒரு ஃபைட்டர் ஜெட்டோ ஃபைட்டர் பாம்பரோ இல்லைனாலும் இந்தியாவால் இதை வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த ஸ்டெல்த் விமானங்கள் வந்து நம்ம எல்லைக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே இதை வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு தான் கைஸ் இந்தியா மல்டி ஸ்டெடிக் ரேடாரை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரேடாரோட ஃபுல் வீடியோ வேணும்னா எண்டு கார்டில் இருக்குது கைஸ், மறக்காமல் பார்த்துருங்க.